Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. மாதந்தோறும் காணிக்கை செலுத்துவதை மட்டும் நோன்பாக ஏற்றுக்கொள்ளும் அன்பர் அதன் மூலம் முழு பலன் பெற செய்யக்கூடியவை என்ன? 1. முதல் கருத்து, காணிக்கைக்கு ஜீவன் உண்டு என்பதை அறிந்து நாம் செலுத்தும் காணிக்கைக்கு ஜீவன் ஏற்படும் வகையில் அதை செலுத்தி அந்த ஜீவனுடன் நாம் நித்திய தொடர்பு கொள்ள வேண்டும். அதை நிறைவேற்ற காணிக்கை ஒரு கடமை என்று செய்யாமல் ஜீவனுள்ள குழந்தையை வளர்ப்பது போன்ற உணர்வுடன் அதில் ஈடுபட வேண்டும். 2. காணிக்கை என்பது நம் உடல் உழைப்பின் பக்தியை அன்னைக்கு செலுத்துகிறது என உணர்ந்து நம் உழைப்பை அன்னையின் சேவையாக பொதுவாக கருத வேண்டும். 3. காணிக்கையின் அளவை நம் சந்தர்ப்பத்திற்கேற்ப நிர்ணயித்துக் கொள்ளலாம். அளவு இரண்டாம் பட்சம், நிர்ணயித்த பின் அதை குறைக்கக்கூடாது. 4. மாதம் வருமானம் வந்தவுடன் முதல் செலவு காணிக்கையாக இருக்க வேண்டும். 5. காணிக்கை அனுப்பும் பொழுது அது சம்பந்தமான வேலைகளை எம்ஓ அனுப்புவது, செக் எழுதுவது, தபாலில் சேர்ப்பது போன்றவற்றை நாமே நேரில் செய்ய வேண்டும். 6. மனம் காணிக்கை பவித்திரமாக கருத வேண்டும், பணமாக கருதக்கூடாது. காணிக்கை சம்பந்தப்பட்ட வேலைகளை சமர்ப்பணம் செய்ய முடிந்தால் சிறப்பு. நாம் செய்ய வேண்டியவற்றை முறையாக செய்தால் காணிக்கை நேரத்தில் உரிய இடத்திற்கு சென்று மறு தபாலில் பிரசாதம் வரும். காணிக்கையின் பூரணத்தையும் பவித்திரத்தையும் பிரசாதம் வரும் வேகத்தில் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக எம்ஓ அனுப்பும் பொழுது நாம் புதிய நோட்களை போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தால் அவை நேரடியாக ஆசிரமத்திற்கு செல்லாது என்று நமக்கு தெரியும். ஆனால் நாம் கொடுக்கும் மனப்பான்மையே முக்கியம். காணிக்கையாக அனுப்பும் பணம் நம் மாத வருமானத்திலிருந்து வந்த அதே பணமாக இருப்பது நல்லது. எம்ஓ மூலமாகவும் செக் மூலமாகவும் அதே ரூபாய் நோட்டு போகாது என்றாலும் நாம் செய்வது நம்மை பொறுத்தவரை நமக்கு உதவியாக செய்திருப்பது நல்லது. நம் ஸ்தாபனத்தில் சம்பளம் பல தேதிகளில் கொடுக்கலாம். நம்மை பொறுத்தவரை நம் கைக்கு சம்பளம் வந்தவுடன் முதல் காரியமாக காணிக்கை அனுப்பிவிட்டால் போதும். ரூபாய் 2000 சம்பளம் வாங்கிய ஒருவர் 1978இல் ரூபாய் 200 காணிக்கையாக அனுப்பி கொண்டிருந்தார். அவர் வேலையை விட்டு பயிற்சிக்காக ரூபாய் 1000 சம்பளத்தில் அமர்ந்தார். ஏதோ அவர் காணிக்கையை குறைக்கவில்லை, தொடர்ந்து ரூபாய் 200 அனுப்பினார். ஒரு வருஷம் என நினைத்து பயிற்சி 3 வருஷம் ஆயிற்று. பல நல்ல காரியங்கள் நடந்தன. பெரிய இக்கட்டுகள் ஏற்பட்டன. 1978 முதல் 1988 வரை அவர் 5 இடங்கள் மாறினார். 3 வேறு தொழில்களில் இருந்தார். பயிற்சி ஒரு இடத்தில், சம்பளம் வேலை மற்றொரு இடத்தில், கூட்டாளியாக வேறொரு இடத்தில் என பல நிலைகளில் அவர் இருந்த பொழுதும் பணம் அருமையானதாக மாறிய நேரங்கள் பல உண்டு. காணிக்கையின் அளவை அவர் இந்த எல்லா நிலைகளிலும் குறைக்கவில்லை. இன்று 2 கோடி ரூபாய் நிறுவனத்தின் தலைவராகவும் முக்கிய பங்குதாரராகவும் விளங்குகிறார். அதுவே காணிக்கையின் மகத்துவம்.